உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் நாள் பதிமூன்று ஜனவரி இருபது இருபத்தி ஐந்து திங்கள். இன்றைய முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட நூலிலிருந்து வாசகம் இரண்டு கருத்துக்களை முன்வைக்கிறது. ஒன்று, இறைவாக்கினரிலும் பெரியவர். இரண்டு, வானத்தூதருக்கும் மேலானவர். இன்றைய இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு ஒன்று பதினான்கு முதல் இருபது. இந்த பகுதி காலம் நிறைவேறிற்று என்ற முதல் கருத்தையும், இரண்டாவது கருத்தாக இறையரசு பற்றியையும், மூன்றாவதாக நற்செய்தியை நம்புங்கள் என்ற கருத்தையும் நம்முன் படைக்கின்றது. முதல் வாசகம் எபிரேயர் ஒன்று ஒன்று ஆறு. இவ்வுலகிற்கு வரும் முன் வாழ்ந்தவர் இறைமகன், இவராலேயே அனைத்தும் படைக்கப்பட்டன என்கிறார் யோவான் ஒன்று மூன்று. இவ்வார்த்தை மனிதராகி தம் மரணத்தால் நம்மை மீட்டு இன்று விண்ணிலே வீற்றிருக்கின்றது. பழைய யுகம் கழிந்து இயேசுவில் இயேசுவால் புதிய யுகம் தொடங்குகின்றது. எருசலேம் தேவாலயத்தில் நடைபெற்று வந்த வெறும் நிழலான வழிபாட்டு முறைகள் மறைந்து இயேசுவை மையமாக கொண்ட புது வாழ்வு மலர வேண்டும் என்பதே இன்றைய வாசகத்தின் கருத்து. முதல் கருத்தாக இறைவாக்கினரிலும் பெரியவர். இறைவனது படைப்புகள் அனைத்தும் அவரை நாம் அறிய உதவும் பாடப்புத்தகம். படைப்புகள் வழியாக பேசிய கடவுள் நாளடைவில் இறைவாக்கினர் வழியாக நம்மிடம் பேசினார். எனினும் இறைவனில் முழு வெளிப்பாடு கிறிஸ்து வழியாகவே நமக்கு வருகிறது. அவர் வழியாகவே நாம் இன்றைய இறை பிரசன்னத்தை உணர்கின்றோம், இறைவனில் இணைகின்றோம். எனவே தான் எந்த இறைவாக்கினருடன் ஒப்பிட முடியாதவர் தனக்கு உவமை இல்லாதான் இயேசு.
இறைவாக்கினர் உண்மையை உரைப்பேன் என்றனர். இறைவாக்கினர்கள் உண்மையை உரைப்பேன் என்றனர். இயேசுவோ நானே உண்மை என்கிறார். யோவான் பதினான்கு ஆறு. இறைவாக்கினர் வேத வெளியீட்டின் சிறு பகுதிக்கு சான்று கூறினர். இயேசுவும் வேத வெளியீடானார். இறைவாக்கினர் இறைவனை அறி அறிவிக்கும் எக்காளங்கள். இயேசுவோ ஓங்கார வடிவில் உள்ள ஒளிமயம். இறைவாக்கினர்கள் இறைவனின் நண்பர்கள். இயேசுவோ தந்தையின் பிரிய மகன். வடிவற்ற வார்த்தையின் ஒலி கேட்டு மனித சொற்களால் அதற்கு வடிவம் அமைத்து கேட்ட காலம் இறைவாக்கினரின் பழைய யுகம். வார்த்தையே மனிதனாகி பேசிய காலம் இயேசுவின் புது யுகம். இத்தெய்வீக திருமகனை தந்தை எல்லாவற்றிற்கும் உரிமையாக்கினார். திருமுழுக்கு யோவானை பற்றி அவர் ஒளியல்லர், ஒளியை குறித்து சாட்சியம் அளிக்க வந்தவரே என்கிறார் யோவான் ஒன்று எட்டு. இறைவாக்கினர் ஒளியிடம் அழைத்து செல்வோம் என்றார்களே தவிர நாங்களே ஒளி என்று கூறவில்லை. இயேசு மட்டுமே கடவுளின் மாட்சிமையின் சுடரொளியாக விளங்குகிறார். எனவே தான் கடவுளினின்று கடவுளாக, ஒளியினின்று ஒளியாக, மெய்யங் கடவுளின்று மெய்யங் கடவுளாக ஜெனித்தவர் இயேசு என்பதை விசுவாச சத்தியமாக ஏற்றுக்கொள்கிறோம். இயேசு சுடரொளியாக மட்டுமன்று, அவர் இறைவனின் சாயல், அவர் தந்தையின் உயிரோட்டமுள்ள முத்திரையாக நிழல் நிஜமானது போன்று விளங்குகிறார். எனவே தான் பிலிப்பை பார்த்து, என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும் என்றார். யோவான் பதினான்கு ஒன்பது. இப்பேரொளி இறைவனின் முழுமை எந்த இறைவாக்கினரும் செய்யாத வகையில் நம் பாவம் போக்கி உயிர்ப்பு வழியாக வெற்றி வாகையை சூடி விண்ணிலே மின்னுகிறது. இறை இயேசு வல்லமையுள்ள தந்தையின் வலப்புறத்தில் வீற்றிருக்க நான் எதற்கு அஞ்ச வேண்டும்? அவரிடம் செல்ல நான் எதற்கு தயங்க வேண்டும்? இரண்டாம் கருத்து, வானதூதருக்கும் மேலானவர். விண்ணகத்தில் இறைவனுக்கு அருகில் நின்று பணிபுரிபவராகவே வானதூதர் எண்ணப்படுகின்றனர். எசாயா ஆறு.
விண்ணக செய்திகளை மன்னவருக்கு அறிவித்தவர்கள் தூதர்கள். திருச்சட்டமும் வானத்தூதர் வழியாகவே வழங்கப்பட்டது. திருத்தூதர் பணி ஏழு ஐம்பத்தி மூன்று. எனினும் ஆற்றமிக்க அதித்தூதர் இருந்தாலும் இன்று விண்ணகத்தில் தலைமை குருவாக பணிபுரிய தகுதி படைத்தவர் கிறிஸ்துவை தவிர வேறு எவரும் இல்லை. தம் பிரிய மகனிடம் மட்டுமே, நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன், நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன் என்று தந்தை கூறியுள்ளார். திருப்பாடல் ரெண்டு எட்டு ஒன்பது. வானத்தூதரின் வலிமை பெரியது. ஆனால் வானத்தூதர் வலம் வந்து வணங்குவதற்குரியவர் நமது ஆண்டவர். அவர் வானத்தூதருக்கு மேலாக விண்ணிலே வீற்றிருந்தாலும் நமக்கு அருகில் நம்முடனே இருக்கிறார். நற்செய்தி திருத்தூதர் மார்க்கு இயல் ஒன்று இறைவாக்கியங்கள் பதினான்கு முதல் இருபது முடிய. இந்த வாசகம் மூன்று கருத்துக்களை நம் முன்னே படைக்கிறது. காலம் நிறைவேறிற்று, இறையரசு, நற்செய்தியை நம்புங்கள். இயேசுவில் பணி தொடக்கத்தை கூறி அவர் போதனையின் மைய கருத்தையே கோடிட்டு காட்டுகிறார் திருத்தூதர் மார்க்கு. காலம் நிறைவேறிற்று, கடவுள் அரசு நெருங்கிவிட்டது, மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள். காலம் நிறைவேறிற்று. ஆண்டாண்டா இஸ்ராயேல் மக்கள் ஆவலாக எதிர்பார்த்திருந்த மீட்பின் காலம் எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு. இறைவனின் அருளும் அன்பும் ஒளிரும் நிறைவு காலம் உதித்து விட்டது. இயேசுவில் இது ஏற்கனவே துவங்க துவங்கிவிட்டது. வாக்குறுதிகள் நிறைவேறும் வசந்தம் பிறந்துவிட்டது என இறைவாக்கினர் சுட்டி காட்டுகிறார். வரலாற்றையே வகுத்தவர் வரலாற்றின் வரைமுறைகளுக்கும் தன்னை உட்படுத்தி காலம் வரும் வரை காத்திருந்தார். இரண்டு, இறையரசு. மத்தேயு நற்செய்தியில் ஐம்பத்தி ஒரு முறை, லூக்காவில் முப்பத்தி ஒன்பது முறை, மார்க்குவில் பதினான்கு முறை என்று பல முறை இச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. படைப்பாளராகிய இறைவனே அனைவருக்கும் தலைவன். இருப்பினும் இஸ்ராயலை அன்போடு தேர்ந்து கொண்டதால் இறைவன் தன் ஆட்சியை சிறப்பாக அவர்களுக்கு வெளிப்படுத்துவார் என்ற நம்பிக்கை நிலவி வந்தது. ஆனால் இந்த இறையரசு பல நோக்குகளில் எதிர்பார்த்தனர். ஒரு கூட்டத்தார் அரசியலை மெஸ்ஸியாவில் எதிர்பார்த்தனர்.
அதாவது அற்புத முறையில் திடீர் குறுக்கீட்டால் ரோமை ஆதிக்கத்திலிருந்து மீட்பார் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்தனர். இவ்வித தப்பான நோக்குகளிலிருந்து விடுபட்டு இயேசுவில் வந்து கொண்டிருக்கும் இறையரசை ஏற்றுக்கொள்ள இஸ்ராயேல் மக்களுக்கு அழைப்பு வருகிறது. நீதிமான்கள் எதிர்பார்க்கும் இறையரசு நெருங்கிவிட்டது. இது அனைத்துலக மக்களுக்கும் உரித்தானது. இது பாடுகளின் வழியாக இறைமாட்சியை வெளிப்படுத்தும் என இயேசு போதித்தது பலருக்கு புதிதாக இருந்தது. இத்தகைய ரகசியத்தை இயேசு படிப்படியாக வெளிப்படுத்துகிறார். ஒன்று, அறிக்கை விடுகிறார், ஒன்று பதினைந்து. இரண்டு, உவமைகளில் விளக்குகிறார், நான்கு ஒன்று முப்பத்தி நான்கு. மூன்று, சிலுவையின் வழியாக வெளிப்படும், ஒன்பது ஒன்று. நான்கு, நம்பிக்கையாளர்களிடையே வளரும், பதிமூன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது. ஐந்து, உலக முடிவில் நிறைவேறும், பதினான்கு இருபத்தி ஆறு. இறையரசு இறை மனித நட்பு உறவுகளில் வித்து போல் வளர்ந்து கனியும் நிகழ்வாகும். இவ்விதம் இறைத்திட்டம் மக்கள் மத்தியில் நிகழும்போது இறையரசு வெளிப்படுகிறது. குறிப்பாக நீதியும் அன்பும் சமுதாயத்தில் முளைக்கும் போது இறையரசு மலர்ந்து கனித்தர வாய்ப்பு ஏற்படுகிறது. இறையரசு மனிதர்களுக்கு அப்பாற்பட்டதன்று, மக்களில் தான் இறையரசு வெளிப்படுகிறது. இது ஆண்டவரும் ஆண்டவன் அருளும் அன்பு கொடை. மனம் மாறி இயேசுவை நம்பி ஏற்போர் இவ்விறையரசில் இடம்பெறுவர். தந்தாய் உமது அரசு வருக என்பதன் பொருளை புரிந்து ஜெபிக்கின்றோமா? மூன்று, நற்செய்தியை நம்புங்கள். இயேசுவில் இறைவனின் நிபந்தனையற்ற அன்பு வழங்கப்படுகிறது எனும் நற்செய்தியை நம்புவதற்கு ஒரு அழைப்பும் ஒரு கட்டளையும் தரப்படுகின்றன. இயேசுவில் இறைவன் அனைத்து மக்களையும் அன்புடன் அரவணைக்கிறார் என்பதே நற்செய்தி. இச்செய்தியை மனம் திறந்து ஏற்றுக்கொள்வதே மனம் திரும்புதல் ஆகும். இறையன்பை ஏற்று அதை பிற தோழமையில் வெளிப்படுத்துவதே உண்மையான மனமாற்றம் ஆகும். பிற தோழமையில் சுதந்திரத்தோடு நீதி உறவுகளை வளர்க்கும் போது நம் வாழ்வே நற்செய்தியாக விளங்குகிறது. இந்த கருத்துக்காகவே, அதாவது பிற தோழமையில் சுதந்திரத்தோடு நீதி உறவுகளை வளர்க்கும் போது நம் வாழ்வே நற்செய்தியாக விளங்குகிறது என்பதற்காக இத்திருப்பலியில் உருக்கமாக மன்றாடுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.